வணக்கம். அமெரிக்கா அரசின் எண்பது சதவீதம் வரிவிதிப்பால் கடும் பாதிப்பிற்குள்ளாகி உள்ள திருப்பூர் மாவட்டம். கண்டுகொள்ளாமல் கைவிட்ட ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திருப்பூர் ரயில் நிலையம் முன்பு நடைபெற்றது. மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக துணைப் பொதுச்செயலாளர் ஆராசா எம்பி அவர்கள் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் கா செல்வராஜ் எம்எல்ஏ அவர்கள் வரவேற்புரையாற்றினார். திருப்பூர் மாநகராட்சி மேயர் நா தினேஷ்குமார், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகச் செயலாளர் இள பத்மநாபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி, திமுக கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சுப்பராயன் எம்பி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் வெங்கடேசன் எம்பி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தலைவர் இ ஆர் ஈஸ்வரன், தந்தை பெரியார் திராவிடகழகம் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், ஆதித்தமிழர் பேரவை தலைவர் அதியமான், மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் எம் எச் ஜவஹருல்லா, மனிதநேய ஜனநாயக கட்சித் தலைவர் தமிமுன் அன்சாரி, மக்கள் நீதிமய்யம் மாநில துணைத் தலைவர் ஆர் தங்கவேல் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார்கள்.